Hi friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. எல்லாரும் வந்து இந்த ட்ராமாவை அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டாக பார்க்க மாட்டீங்க. சில்சிலா ட்ராமாக்கு நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டை ப்ளீஸ் இந்த ட்ராமாவுக்கு கொடுங்க. இந்த ட்ராமாவை ஒரே ஒரு டைம் நீங்கள் வாட்ச் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அடிக்ட் ஆயிடுவீங்க. அதுக்கு நான் பொறுப்பு. கண்டிப்பாக அவ்வளோ சூப்பரான ஒரு drama தான் இது. ஸோ எனக்காக ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த drama பிடிக்க ஆரம்பிச்சிரும். சரி வாங்க, ரொம்ப நேரம் பேசி டைம் வேஸ்ட் பண்ணாமல் ட்ராமாக்குள்ளே போய் பார்க்கலாமா? போன எபிசோட் லாஸ்ட்ல மாமியார்காரி வந்து தன்னோட பையனுக்கு வந்து மருமகளால தான் ஆபத்து அப்படின்னு நினைச்சுக்கிட்டு என்ன பண்றா, அவளை கழுத்தை பிடிச்சி பிடிவாதமா வீட்டை விட்டு வெளில துரத்துறா. இது எல்லாத்தையுமே அவ புருஷக்காரன் பாத்துக்கிட்டு ஒன்னு ரெண்டு மூணுன்னு சொல்லிட்டு எண்ணிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் என்ன நினைச்சான்னு தெரியல, உடனே வந்து டோரை ஓபன் பண்றா. அங்க வந்து தாரா நிக்கிறா, ரொம்பவே பாவமா ஃபேஸ வச்சுக்கிட்டு. இந்த பாருங்க, எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, நான் வந்து அமைதியா இருக்கிறதுனால அவளை என்ன வேணா பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா? நான் அவளை எந்த அளவுக்கு வேணா காயப்படுத்துவேன், அடிப்பேன், திட்டுவேன், அது எல்லாமே நான் மட்டும் தான் பண்ணுவேனே தவிர நீங்க யாரும் கண்டிப்பா பண்ணக்கூடாது. அவ என்னோட பொண்டாட்டி, நான் மட்டும் தான் அவளை கஷ்டப்படுத்துவேன். நீங்க யாரும் வந்து ஒரு சின்னதா வந்து அவளை கஷ்டப்படுத்தினாலும் அதை வந்து நான் வந்து கண்டிப்பா அனுமதிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வார்ன் பண்றா. அம்மா இது உங்களுக்கும் தான், நீங்களும் என்னோட பொண்டாட்டி மேல இந்த மாதிரி எல்லாம் வந்து நடந்துக்கிட்டீங்கன்னா அப்புறம் நான் வந்து நீங்க அம்மாங்கிறதையே மறந்துடுவேன் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம உடனே வந்து தாரா வா உள்ளாக்க அப்படின்னு சொல்லிட்டு கையை நீட்டுறான். இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு செம்ம காண்டாவது. உடனே மாமியாக்காரி வந்து அந்த இடத்த விட்டே போயிடுறான். ஆஹ் உடனே இவன் என்ன நினைச்சானே தெரியல, டக்குன்னு அவ கையை பிடிச்சி இழுக்கிறான். அப்போ அவங்க ரெண்டு பேரும் ஐ கான்டாக்ட்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டே இருக்காங்க. என்ன நினைச்சானே தெரியல, இவ்வளவு நேரம் நல்லா பேசிட்டு இருந்தவன் டக்குன்னு அவளை கீழே தள்ளி விட்டுடுறான். எல்லாரும் எதுக்குடா அப்படி பண்றான் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. இவ்வளோ நேரம் ரொம்ப நல்ல விதமா பேசிட்டு இருந்தவன் ஒரே நேரத்துல வந்து ஒரு மாதிரி வில்லன் மாதிரி நடந்துக்க ஆரம்பிக்கிறான். நீ என்னடி ரொம்ப ஓவரா பண்ற, உனக்காக நான் சப்போர்ட் பண்ணங்கிறதுக்காக உன்னை தலைமையில தூக்கி வச்சுட்டு ஆடுவேன்னு மட்டும் நீ நினைக்காத. ஆமா நீ என்ன பண்ண, என்னங்க என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து நின்னியா? அவங்க கூட்டு போகும்போது இந்த இந்த சோஃபா மேல கையை வச்சு நின்ன, அதுக்கப்புறம் என்னோட அண்ணி கையை பிடிச்சி இழுத்த, அப்புறம் தரையில விழுந்து புரண்ட, இந்த மாதிரி எல்லாமே பண்ண. ஆனா என்கிட்ட வந்து என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு எங்கடி சொன்ன? வாய் வார்த்தையால சொன்னா மட்டும் பத்தாது, என் காலில் விழுந்து கெஞ்சணுங்கிற மாதிரிலாம் ஒரு ஆணாதிக்க உள்ள புருஷன் மாதிரி பேசிட்டு இருக்கான். உடனே அவளை கீழே தள்ளி விட்டு அவளை பக்கத்துல வந்து அப்படியே நெருங்கிக்கிட்டு கண்ணை பார்த்து சொல்லிட்டு இருக்கா, என் கண்ணை பாரு, நல்லா பாரு, இனிமே என்ன வந்து கோவப்படுத்துற மாதிரி நீ எதுவுமே பண்ணக்கூடாது, புரியுதா அப்படிங்கிற மாதிரி வார்னிங் பண்றா. அவளும் அவன் சொல்ற எல்லாத்துக்குமே தலையாட்ட தான் செய்யறா. என்னதான் இவன் கொடுமைக்காரனா இருந்தாலும் இவ வந்து அவனை உண்மையா நேசிக்கிறா. அதனால இவன் எவ்வளவு கோவமா ரூடா நடந்துகிட்டாலுமே தன்னை வந்து அவன் தானே கஷ்டப்படுத்துறான், அடுத்தவங்க தன்னை கஷ்டப்படுத்த விட மாட்டானே அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவன் சொல்றது எல்லாத்தையுமே சம்மதிக்கிறா.
அப்ப கார்ல போயிட்டு இருக்காங்க. அப்ப போயிட்டே இருக்கும்போது சூரஜ்கிட்ட வந்து பேசிக்கிட்டே வரான். அப்பதான் வந்து அவனுக்கு தோணுது, நம்ம ஓவரா தான் வந்து அவகிட்ட ரொம்ப கோவமா பேசிட்டோம், அதனால அவளுக்கு ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஏதாவது ஒரு நல்ல ஸ்பாட்டா என்னை வந்து கூட்டு போ, அந்த இடத்துக்கு நான் அவளை கூட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பான். உடனே அவன் சொல்றான், சார் நீங்க கவலையே படாதீங்க, எனக்கு வந்து ஒரு அருமையான இடம் தெரியும், அந்த இடத்துக்கு மட்டும் நீங்க உங்க ஒய்ஃபை கூட்டு போனீங்கன்னா அவங்க ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க, நான் அந்த இடத்துல வந்து எல்லா விதமான டெக்கரேஷனும் பண்ணிடுறேன், அந்த இடத்த ஒரு டைம் நீங்க வந்து பாருங்க அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துக்கு கூட்டு போறான். அவனும் அந்த இடத்துக்கு போய் பாக்குறான். அவனுக்கும் அந்த இடம் ரொம்பவே பிடிச்சி போயிடுது. உடனே தாராக்கு கால் பண்ணி, தாரா நீ வந்து சீக்கிரமா வந்து சூப்பரா ரெடி ஆயிரி, உனக்காக நான் ஃபேவரட்டா ஒரு சாரி எடுத்து கொடுத்தேன், அந்த சாரியை கட்டிக்கிட்டு நீ ஈவினிங் வந்து ரெடி ஆயிரி, நான் உன்னை வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன், உனக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் காத்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே வந்து தாராக்கு ரொம்பவே ஹாப்பியாயிடும். நம்மளோட ஹஸ்பண்ட் நமக்கு வந்து சர்ப்ரைஸ் கொடுக்க போறாரா, அவர் என்ன கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து திங்க் பண்ணி யோசிக்க ஆரம்பிச்சிடுறா. அப்படியே இங்க சூரஜ் தான் காட்டுறாங்க. அவன் அங்க பாத்துட்டு இருக்கும்போது உடனே அந்த இடத்துக்கு அந்த சாமியாக்காரன் வந்துட்டு ரொம்பவே இவங்கிட்ட ரூடா பிஹேவ் பண்றான். இவனோட கழுத்தை நெருக்கிறான். ரெண்டு பேருக்கு நடுவுல பயங்கரமான ஃபைட்டு வந்து ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டு பேரும் அப்படியே, இவன் வந்து ஒரு மந்திரவாதி, அவன் வந்து ஒரு ஆத்மா இல்லையா, சோ ரெண்டு பேரும் வந்து அப்படியே வந்து பறக்கவே ஆரம்பிச்சிடுறாங்க. வானத்துக்கு நடுவுல நின்னுட்டு ரெண்டு பேரும் கழுத்தை பிடிச்சிட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஒழுங்கு மரியாதையா என்னை விடுடா அப்படின்னு சொல்லிட்டு சூரஜ் சொல்லி கத்திட்டு இருக்கான். நான் விட மாட்டேன், உன்னை கண்டிப்பா சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இவனும் போட்டிக்கு போட்டி பேசிட்டு இருக்கான். இது எதுவுமே தெரியாம இவன் எங்க போனான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு சூரஜ் சூரஜ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சைக்கோ பையனும் வந்து கத்திக்கிட்டு இருக்கான். ஆனா அவனை எங்கேயுமே காணல. அப்புறம் எப்படிதான் அவன்கிட்ட இருந்து தப்பிச்சு வந்தான்னு தெரியல. சார் நான் வந்துட்டேன் சார், வாங்க வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து இவனை அழைச்சிட்டு போயிடுறான். அந்த சாமியாரை நல்லா வந்து ஒரு வழியா சமாளிச்சுட்டு தான் இவங்கிட்ட வந்து பேசுறான் போல. அப்படியே இங்க தாராவை காட்டுறாங்க. ஆஹ் அவ வந்து அழகா ரெடி ஆயிடுறா. அதே மாதிரி அந்த சைக்கோ பையனும் ஒரு அழகான ஒரு பிளேஸ்க்கு வந்து அவனை கூட்டிட்டு போறான். அப்படியே அவ நடந்து வரா. அவளோட தலையில வந்து அழகா ஃப்ளவர்ஸ் எல்லாம் கொட்டி அப்படியே வந்து ரொம்ப அழகா அவளை வந்து வரவேற்கிறான். அதுக்கப்புறம் அவளுக்கு பிடிச்சமான எல்லா டிஷ்ஷையுமே அந்த இடத்துல வச்சுட்டு அவகிட்ட ரொம்ப பாசமா வந்து பேசுறது மட்டும் இல்லாம ரெண்டு பேரும் ரொமான்டிக்கா வந்து டான்ஸ் எல்லாம் பண்றாங்க. அந்த ஒரு நிமிஷம் அவளுக்கு அவ்வளவு ஹாப்பியா இருக்கு. அதுக்கப்புறம் தான் காட்டுறாங்க இது எல்லாமே அவளோட கனவு போல. ச்சே, நம்ம இவ்வளவு நேரம் கனவு தான் கண்டுட்டு இருந்தோமா, ஐயோ டைம் ஆயிடுச்சே, அவர் வேற ஈவினிங் ஆறு மணிக்கெல்லாம் ரெடியா இருக்க சொன்னாரே, நம்ம இப்போ உடனே கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவர் வாங்கி கொடுத்த சாரி எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கபோர்ட்ல வந்து தேடிட்டு இருக்கா. எல்லா சாரியும் போய் பாக்குறா. ஆனா அவன் கொடுத்த அந்த சாரி இல்லவே இல்லை, எங்க போனுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து டென்ஷனா இருக்கா. அப்பதான் அந்த இடத்துல மாமியாக்காரி வந்து சைலண்டா இவ பண்றதெல்லாம் பார்த்துட்டு, நீ எப்படி வந்து நீ சந்தோஷமா இருக்கிறேன்னு நானும் பாக்குறேன், உன்னை நான் சந்தோஷமா இருக்கவே விட மாட்டேன்டி அப்படிங்கிற மாதிரி ஒரு சபதம் விட்டுட்டு அந்த இடத்த விட்டு போறாங்க. அடுத்த சீன்ல காட்டுறாங்க அந்த சாரிய வந்து ஒரு பொம்மை மாதிரி இருக்கு, அதுல ஃபுல்லா கட்டி அதுல மண்ணெண்ணைய ஊத்தி இவங்க எரிச்சிட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த இடத்துக்கு தாரா போயிட்டு கத்துறா, எதுக்கு அத்தை இப்படிலாம் பண்றீங்க, உங்களுக்கு என்னதான் பிரச்சனை, ஏன் நானும் உங்க பையனும் வந்து சந்தோஷமா இருந்தா உங்களுக்கு வந்து பொறுக்காதா, ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா திட்டிட்டு இருக்கா. அட ஆமா, அப்படி தாண்டி எனக்கு கோவம் வரும். இவ்வளவு நாள் வந்து என் பேச்சை கேட்டுட்டு இருந்த என்னோட பையன் இப்ப நீ வந்ததும் உன் பேச்சை கேட்க ஆரம்பிச்சுட்டானா, எனக்கு அப்ப இந்த வீட்டுல மரியாதை இல்ல, உன்னையும் அவனையும் நான் கண்டிப்பா சேர விட மாட்டேன். நீங்க ரெண்டு பேரும் எப்படி சந்தோஷமா இருக்கிறீங்க, நீ அவன் கூட எப்படி குடும்பம் நடத்துறேன்னு நானும் பார்க்க தாண்டி போறேன். இப்ப இந்த நிமிஷத்துல இருந்து அவன் உன்கிட்ட எப்படி ரூடா நடந்துக்கிறான், எப்படி கோவப்படுறான்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாமியாக்காரி ரொம்ப வில்லத்தனமா பேசிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம அவளோட மூஞ்சில வந்து தண்ணியை தூக்கி வேற ஊத்திடுறா. இங்க கரெக்டா அந்த சைக்கோ பையலும் வந்துடுறான். வந்துட்டு தாரா எங்க இருக்க எங்க இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்கான். ஏன்னா ரொம்பவே டைம் ஆயிடுச்சு போல. சோ அதனால அவன் கத்திட்டு இருக்கான். அத்தை ப்ளீஸ் தயவு செஞ்சு என்னை விடுங்க, அவர் கூப்பிடுறாரு, அவர் கோவப்படுவாரு, நான் போகணும் போகணும்னு இவ கத்துறான். ஆனா இந்த கிழவி வந்து விடவே மாட்றா. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவ உடம்பு ஃபுல்லா தண்ணியை தூக்கி ஊத்தி விட்டுட்டு தான் இப்போ போடி பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி விடுறான். உடனே இவ என்ன பண்றா, வேற வழியே இல்லாம ஒரு போர்வையை எடுத்து அவளோட உடம்பு ஃபுல்லா போத்திக்கிட்டு அந்த இடத்துல போய் நிக்கிறா. இந்த மாதிரி நிலைமையில இவளை பார்த்த உடனே இவனுக்கு பயங்கரமா கோவம் வருது. உனக்கு என்ன பைத்தியமா, மணி ஆறு மணி ஆக போகுது, நீ வந்து கிளம்பி இருப்பேன்னு பார்த்தா இப்படி நிக்கிற, என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவன் கத்திக்கிட்டு இருக்கான். அப்பதான் இவ வந்து ஏதோ சொல்லி சமாளிக்கிறா. இல்லைங்க எனக்கு உடம்பு சரியில்லை, நான் வரல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிட்டு இருக்கான். உடனே அண்ணங்கார சொல்றாரு, அவ சொல்றதெல்லாம் நீ நம்பாத, அவ போய் சொல்றா, நம்ம அம்மா தான் வந்து இவளை இந்த அளவுக்கு வந்து கோவத்துல ஏதோ பண்ணிருக்காங்க, நீ அவள்கிட்டயே என்ன ஏதுன்னு கேளு அப்படிங்கிற மாதிரி ஆஹ் அவன் வந்து சொல்லிடுவாரு. உடனே இவனும் வந்து என்ன அவர் சொல்றதெல்லாம் உண்மையா, அம்மா என்ன பண்ணாங்க உன்ன சொல்லு சொல்லுன்னு கேக்குறான். ஆனா அவ வந்து பயந்துட்டு எதுவுமே சொல்ல மாட்டா. என் மேல சத்தியம் பண்ணி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இவன் ரொம்பவே வந்து வலுக்கட்டாயமா கேட்கும் போது அப்பதான் அவ உண்மையை சொல்றா. ஆமாங்க அத்தை தான் இந்த மாதிரி பண்ணாங்க, நான் கிளம்பிட்டு இருக்கும் போது என்னோட சாரி காணும், அப்போ வந்து மாடிக்கு போகும்போது அவங்க என்னோட மேல எல்லாத்துக்குமே தண்ணியை தூக்கி ஊத்திட்டாங்க, அதனாலதான் என்னால கிளம்ப முடியல அப்படின்னு சொல்லும் போது அவனுக்கு பயங்கரமா கோவம் வருது. அவங்க அம்மாவை பார்த்து அப்படியே முறைக்கிறான். அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, அவங்க அம்மாவை வந்து அவன் என்ன பண்ண போறாங்கிறது எல்லாத்தையுமே நம்ம அடுத்த பாட்டுல பாத்துக்கலாம். முக்கியமா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போடுங்க. அப்பதான் வந்து நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு voiceover கொடுக்கறதுக்கு எனக்கும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னோடு காத்திருங்கள். பாய்.